பாலிடிக்ஸ் பேசுறான், politics.
US prosecutors indict Gautam Adani on 2000 crore bribery charges என்பது இன்றைய செய்தி. அதானி குழுமம் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட 2200 கோடி ரூபாய்க்கு லஞ்சம் கொடுத்து சூரிய மின்சக்தி திட்டங்களை நிறைவேற்றியதெல்லாம் மறைத்து,
இன்னைக்கு டாலர் ரேட்டு வேறு ஏறி இருக்குது. 2230 கோடியாக கணக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மாதிரி லஞ்சம் கொடுத்த விவரங்களை எல்லாம் மறைத்து அமெரிக்க முதலீட்டாளர்களை தவறாக வழிநடத்தி அவர்களிடம் ஃபண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க அதானி. இந்தியாவில் ஊழல் புரிந்ததை மறைத்து அமெரிக்க முதலீட்டாளர்களை கவர்ந்ததற்காக அதானி குழுமம் மீது FBI உள்ளிட்ட பல அமெரிக்க விசாரணை ஆணையங்களால் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதை நியூயார்க் நீதிமன்றம் இன்றைக்கு பிடிவாரண்ட் அதானிக்கு. இது செய்தி. இந்த செய்தி வந்தவுடன் ஹிண்டன்பர்க் ரெவலேஷன் மாதிரி அதானி எல்லை தாண்டிய கொள்ளை வேலைகளில் ஈடுபடுகிறாருங்கிறதான செய்தியாக மாறணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், நீங்கள் எல்லா சேனல்களில் இது சம்பந்தமாக வந்த கார்டுகள் எல்லாம் பாருங்கள். உண்மையில் நடந்த செய்திக்கும் இவர்கள் செலக்டிவாக அதில் கோடிட்டு காட்டக்கூடிய விவரத்துக்கும் பெரிய வேறுபாடு ஒன்று இருக்கும்.
பெரிய குண்டு ஒன்று வெடிச்சிருக்கு அங்கே. அதை
அப்போது இதோட டைம்லைன், இதோட செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் என்னன்னு பார்த்தா, யூஎஸ் உடைய இங்கே Security and Exchange Commission Adani மற்றும் அசூர் பவர் இந்த இரண்டு நிறுவனங்களும் லஞ்சம் கொடுத்து பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் இந்திய மாநிலங்களில் வாங்கியிருக்கிறதாக காட்டியிருக்கின்றன. அமெரிக்க பங்கு சந்தையில் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு பொய்யான தரவுகளை, மதிப்புகளை அதானி குழுமம் காட்டியிருக்கிறதுங்கிறது தான் புகார்.
நாங்கள் இந்தந்த ஏரியாவில் வந்து இதெல்லாம் பிளான்ட்டு போட்டிருக்கோம்.
பங்கு முதலீட்டாளர்களை ஏமாற்றுறது போக உள்ளுக்குள்ள அவர்களுடைய விவரத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்தியாவில் இவர்கள் எப்படியெல்லாம் லஞ்சம் கொடுத்து பொய்யான மிகைப்படுத்தப்பட்ட இதையெல்லாம் காட்டுறாங்க அப்படிங்கிற தரவு வச்சுட்டு அதை பெருசாக்குறாங்க. அதுக்குள்ளேயும் என்ன நடந்திருக்குன்னா, இப்போ 2020இல் SECI, அதாவது Solar Energy Corporation of India, இது இந்திய ஒன்றிய அரசுடைய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் 8 ஜிகாவாட் சோலார் பவரை அதானி கிரீனுக்கும் 4 ஜிகாவாட் பவரை வந்து அசூர் பவருக்கும் கொடுக்கிறது. இதற்கான ஒப்பந்தங்கள் ஒரு குறிப்பிட்ட விலை விகிதத்தில் டேரிஃப்ல மாநில அரசுகளுடைய பவர் கார்பரேஷன்களோட நடக்கக்கூடிய ஒப்பந்தம். இந்த 12 ஜிகாவாட் எப்படி கிடைக்கும்னா, இந்தியாவில் தானாக கிடைக்காது. ஒவ்வொரு மாநிலமும், தமிழ்நாட்டுக்கு எப்படி டான்ஜெட்கோ இருக்கோ இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பவர் கார்பரேஷன்ஸ் இருக்கு. அதோட டீல் பண்ணி இந்த 12 ஜிகாவாட்டை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் பிளான்.
ம்
இதில் தான் வந்து 1750 கோடி, இப்போ 2200 கோடின்னு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் இதில் 1750 கோடி லஞ்சம் ஆந்திராவில் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதான் செய்தி.
ம்
அது இங்கே எதுலேயுமே வராது.
சொல்லப்படல.
2.3 ஜிகாவாட் ஆந்திரா தவிர மீதி இருக்கக்கூடிய மாநிலங்கள் அத்தனைக்கும் சேர்த்தே 2.3 ஜிகாவாட், அதற்கு 279 கோடி. இதில் ஒடிசா, சத்தீஸ்கர், தமிழ்நாடு மற்றும் ஜம்மு காஷ்மீர். இதில் தமிழ்நாடு திமுக ஆட்சி நடக்கிறது, ஒடிசாவில் அப்ப பிஜேடி நடந்து கொண்டிருந்தது, சத்தீஸ்கர்ல காங்கிரஸ், ஜம்மு காஷ்மீர் வந்து ஒன்றிய அரசுடைய ரூல்ல இருக்கு. இந்த பேமெண்ட் விவரங்கள், லஞ்சம் கொடுத்ததற்கான விவரங்களை இவர்கள் உள்ளே வைத்திருக்கிறார்கள். ஆதாரங்கள் இணைக்கப்பட்டிருக்கின்றன. வாட்ஸ்அப் சேட்டுகள், இமேஜுகள், பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன், எக்ஸல் ஷீட்டுகள், இது மாதிரி பணம் கொடுக்கப்பட்டது, அது தொடர்பான பணப்பரிவர்த்தனை விவரங்கள்லாம் இதில் இருக்குங்கிறது அதில் இருக்க புகாரில் இருக்கக்கூடிய விவரம். இது எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. அது அதானியே அதற்கு மறுப்பு தெரிவிப்பது போல குற்றம் நிரூபிக்கப்படும் வரைக்கும் நான் சொஸ்தமானவன் தான் அவர் சொல்லிட்டு, ஏற்கனவே இண்டன்பர்க் வந்தப்போ இவங்க இதே தான் பண்ணாங்க.
ஆமாம்
ஆனால் இண்டன்பர்க் மேலே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கேட்டால் எடுக்க மாட்டாங்க. அப்பவே தெரிஞ்சிடும். 1.5-2 வருடமா இது நடந்துட்டு இருக்குது.
ஆமாம்.
இந்நேரம் நீ அவ்வளோ பெரிய யோக்கிய கொம்பனா இருந்தா
சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுக்கணுமா இல்லையா?
முடிச்சிருக்கணும்ல, நீ எதுவும் பண்ண மாட்ட.
ம்
இதுவும் அப்படித்தான் இருக்க போகுதுன்னு வைங்களேன். இப்போ மாநில அரசுகள் மின்சாரம் வாங்குவதற்கு ஒன்றிய அரசு நிறுவனமான SECI ஒப்பந்தம் போடுகின்றன.
ம்.
SECI வேலையே இந்த டேரிஃபை எல்லாம் நிர்ணயம் பண்ணுவது, கவனிப்பது தான்.
கவனிப்பது
ஒரு மாநில அரசாங்கம் ஒன்றிய அரசுடைய SECI deal போடுறதுல எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் SECI என்பதே ஒரு ஒன்றிய அரசு நிறுவனம்ங்கிறத வெளியவே சொல்லாம அது ஏதோ அதானியில ஸ்டேக் வாங்கி இருக்க மாதிரி
மறைச்சிட்டாங்க சொல்லாம. அதானி வந்து தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணியிருக்காரு அப்படிதான் காலைல இருந்து உருண்டுட்டு இருக்காங்க.
பண்ணியிருக்க மாதிரி. இன்னைக்கும் இதுக்கு ஜெயலலிதா நேரடியாக அதானியோடைய டீல் போட்டுச்சு.
ஆமாம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் அன்றைக்கெல்லாம் வந்து 2011 காலகட்டத்தில் இருந்த மின்தட்டுப்பாடு, கரண்ட் கட்டு பிரச்சனை, மக்களுக்கு கரண்ட் கட்டு மீது இருந்த அதிருப்தி, இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு மார்க்கெட் விலையை விட 3 மடங்கு 4 மடங்கு அதிக விலைக்கு
14 14 15 27 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. 27 ரூபா ஒரு யூனிட் மின்சாரத்தை.
அன்னைக்கு வந்து மக்கள் கரண்ட் வந்தா போதும்.
ம்.
அன்னைக்கு இருக்க ஊடகங்களும் கரண்ட் முக்கியம்தான், அதுக்குன்னு இத்தனை மடங்கு விலை கொடுத்தா வாங்குறது யார் அப்பனுட்டு காசுன்னு ஒரு ஊடகமும் கேட்டதே இல்லை.
கேட்கல.
அந்த மாதிரி சாகர வரைக்கும் எவனும் கேட்டது கிடையாது.
ம்.
இன்றைக்கு கூட அதெல்லாம் கொஞ்சம் முனகிறானுங்கன்னா அவங்க edapadi வந்துட்டாருங்கிறதுனால தான் முனகிறானுங்க. ஜெயலலிதா இருந்தால் இன்னைக்கும் அதை பேச மாட்டானுங்க.
பேச மாட்டாங்க.
SECI அதானியுடைய நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் போட்டு மின்சாரத்தை வாங்கி மாநில அரசுகளுக்கு விற்கிறது அப்படின்னா அதானி இதுல யாருக்கு லஞ்சம் கொடுத்திருப்பார்? மாநில அரசுக்கா ஒன்றிய அரசுக்கா?
ம்.
இங்க காலையிலிருந்து உருண்டுட்டு இருக்கவனுங்க இந்த SECI role என்ன, SECIக்கும் அதானிக்குமான ரோல் என்ன, SECI கடந்த காலங்களில் எப்படி இருந்தது, அதானிக்கும் அசூருக்கும் மட்டும்தான் கொடுக்கணுங்கிறதுனால திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா, எதற்காக modi அவர்களுக்கு சகாயம் செய்கிறார், இதை பத்தி எதுவுமே யாருமே பேசுவது கிடையாது. தமிழ்நாடு அரசு இன்றைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறது. அதானி நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு சூரிய மின்சாரம் தொடர்பாக எந்த ஒரு நேரடி தொடர்பிலும் கிடையாது. சோலார் எனர்ஜி கார்பரேஷன் இந்தியா என்கிற ஒன்றிய அரசுடைய நிறுவனத்துடன் தான் நாங்கள் ஒப்பந்தம் செய்து சூரிய மின்சார கொள்முதலை செய்கிறோம். மின் கொள்முதலுக்கான விலை நிர்ணயத்தை SECI தான் செய்கிறது. மாநில மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அந்த விலையை அங்கீகரிப்பதா நிராகரிப்பதாங்கிறத முடிவு செய்கிறது.
ம்.
ஏன்னா இந்த 2020 அதானி கிரீன் இந்த பிளானை எல்லாம் போட்டு SECI கூட டீல் பண்ணும்போதே அவர்களுடைய டேரிஃப் அதீதமாக இருக்கிறதுங்கிறதுனால தான் மாநிலங்கள் வந்து இத்தனை விலைக்கு வாங்க முடியாதுன்னு தயக்கம் காட்டுது.
வாங்கலை,
அதற்கு பிறகுதான் SECI மூட இவன் ஒரு புரோக்கர் வேலை பார்த்து மாநிலங்களோடு சுமூகமாக இந்த டேரிஃபை ஒத்துக்கொள்ள செய்வது, இந்த பவரை வாங்குவதற்கான வழிகளை பாருங்கன்னு லஞ்சம் கொடுத்ததா இந்த ஒட்டுமொத்த டாபிக்கே அங்கிருந்து தான் தொடங்குது.
தொடங்குது.
மின் கொள்முதலுக்கான விலை நிர்ணயத்தை SECI செய்கிறது. மாநில மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அதோட இது வந்து அங்கீகரிக்கிறதா நிராகரிக்கிறதாங்கிற முடிவு செய்யுது. அதிமுக ஆட்சியில் 7 ரூபாய்க்கு மேல ஒரு யூனிட்டுக்கு வாங்க நிர்ணயம் செய்யப்பட்டது. திமுக ஆட்சியில் SECI-யுடன் ஒரு யூனிட்டுக்கு அது வந்து நேரடியாக தனியாரிடம் அதிமுக வாங்குச்சு. இங்கே ஒன்றிய அரசுடைய SECI-யிடமிருந்து 2 ரூபாய் 67 பைசா தமிழ்நாடு அரசு ஒப்பந்தம் செய்திருக்கிறது.
61 காசு.
இதில் ஊழல் எங்கிருந்து வந்தது? இந்த ரெண்டில் ஊழல்னு வைத்துக் கொண்டால் இதில் எது ஊழல்?
ம்.
அதிமுக தனியாரிடம் 7 ரூபாய்க்கு வாங்கினது ஊழலா?
தங்கமணி நேரடியாக 7 ரூபாய்க்கு வாங்குறாரு. தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசினுடைய நிறுவனத்திடம் 2 ரூபா 61 காசு 67 காசுக்கு வாங்குது.
அமெரிக்க நீதிமன்றம் குறிப்பிடக்கூடிய விஷயமே, தங்களுடைய மின் தேவைகளுக்காக மின்சாரத்தை விலை கொடுத்து வாங்கும் மாநில மின் வாரியங்களை கண்டறிந்து அவர்களுக்கு அதானி நிறுவனத்திடமிருந்து பெற்று மின்சாரத்தை விற்கும் புரோக்கராக SECI செயல்பட்டது.
ம்.
அதான வெளிப்படையான குற்றச்சாட்டு.
அதாவது இலங்கையில் இருந்த மின்சாரத்துறைக்கு இங்கேருந்து பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஃபோன் போய் அதானிக்கே வந்து நீங்கள் வந்து எல்லா மின் தயாரிப்பு பணிகளையும் கொடுங்கன்னு சொல்லி புரோக்கர் வேலை பார்த்தாருன்னு சொல்லி அப்போ modi யை வந்து நாரடிச்சாங்க இல்லை, அதே மாதிரி ஒரு வேலையை தான் இவங்க பார்த்துருக்காங்க இப்போ.
இந்த நியூஸ் எல்லாம் இவ்வளவும் ஓடிட்டு இருக்கு. இப்ப நம்ம பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிமிடம் வரைக்கும் இந்த 2200 கோடி ரூபாய் ஊழல் என்று குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிறது என்றால் இதில் 1800 கோடி ரூபாய் வரைக்கும் ஆந்திராங்கிற ஒரே மாநிலத்தில் நடக்குது. YSR அப்ப சிஎம், ஜெகன் சிஎம்.
ஆமாம்.
அதை பற்றி இவர்கள் யாருமே பேசுவதில்லை. எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்து 250 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க. லஞ்சம் யாருக்கு எந்த அதிகாரிக்கு கொடுத்தான்னு இப்பவும் நீ விசாரிச்சு சொல்லு, ஒன்றிய அரசே விசாரிக்கட்டும்.
ம். ம்.
இன்னைக்கு ராகுல் காந்தி கேட்கிறாரு இல்லையா, முதல்ல அதானியை கைது செய்யுங்கன்னு.
ம். ம்.
கைது செய்ய விசாரிங்க, அவ்வளவு யோக்கியமா இருந்தா ஏன் எதுக்கு நீங்க விசாரிக்க போறீங்க?
ம். ம்.
அதானி என்ன அவரா இஷ்டப்பட்டு செய்யறாரு? இந்த ஐடியா என்ன அதானிக்கு மூளையில உதித்ததா?
ம்.
என்னிடம் அதிகாரம் இருக்கிறது, இந்தியாவே நம்மிடம் இருக்கிறது, இதெல்லாம் வழி, என்ன வேணாலும் செஞ்சுக்க, திறந்த காடு இது, எடுத்துக்கோன்னு சொன்னது யார்?
ம்.
அதான இதுல இருக்கக்கூடிய கேள்வி. இப்ப இது வந்து ரொம்ப நாட்களாக அதானியை வைத்து திமுகவையோ கேரளாவை ஆளக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியோ பினராயி விஜயனையோ கற்பு நிரூபிக்க சொல்லக்கூடிய ஒரு ஓலா வந்து ஊடகங்கள் மூலமாக தொடர்ச்சியாக பதிய வைக்கப்படுது. ஒரு ஊருக்கு ட்ரெயின் வரணும் அப்படின்னு ஒரு மாநில அரசு விரும்புதுன்னு வச்சுக்கோ, ட்ரெயினுக்கு ரூட்டு போட்டு கொடுங்க, அல்லது ஒரு சாலை வசதி, ஒரு பெரிய நெடுஞ்சாலை தேவைப்படுதுன்னு கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, அது ஒன்றிய அரசு தான் அதை செய்து கொடுக்கணும்.
ம்.
அதை செய்து கொடுக்காமலே காலந்தாழ்த்திட்டு வருது. ஒரு நாள் வந்து அதற்கான அனுமதியை கொடுக்குது. அதுக்குள்ள அவன் வைக்கக்கூடிய நிபந்தனை என்னன்னா, அது ரயில்வே ட்ராக்காக போடுவோம், ட்ரெயினாக விடுவோம், ரோடாக போடுவோம், ஆனால் அதை அதானி தான் போடுவார் அப்படின்னு சொன்னால் ஒரு மாநில அரசாங்கம் என்ன செய்ய முடியும்?
ம். ம். போட்டு தொலைந்து தான் உணவு சொல்ல முடியும்.
இதுதானே நடக்குது. அப்போ இந்த ட்ரேடு நடக்கும் போதோ அல்லது இந்த டெண்டர் கொடுக்கும் போதோ போட்டியே இல்லாமல் அதானிக்கு மட்டுமே எல்லா கான்ட்ராக்டுகளும் போய் சேருவது, எல்லா தனியார் மயமாக்கப்படும் அரசு சொத்துக்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் அத்தனையும் அதானிக்கே போவதுங்கிறதுக்கான சட்ட திருத்தங்களை எல்லாம் மேற்கொள்ளும் தோறும் இவர்கள் எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அது ஒரு மாநிலத்துக்கு வந்து சேரும்போது பாருங்க, கார்ப்பரேட் கொள்ளையன் மோடியுடைய சகாவான அதானியை உள்ளே விட்டு விட்டார்கள்.
ம்.
இதே தான் விழிஞ்சம் போர்ட்டுக்குன்னு சொன்னாங்க.
ஆமாம்.
கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய பினராயி விஜயன் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கேரளாவில் அதானி போர்ட் வருகிறது என்றால் அதானியோடு பினராயி விஜயனுக்கு என்ன கூட்டு? இப்ப ஒன்றிய அரசு தான் அதானி தான் பண்ணணுங்கிற, இப்ப வேற யார் வருவாங்க?
இல்லை, இப்போ இன்றைக்கி இந்தியாவில் நீங்கள் லாஜிஸ்டிக்ஸ், அதாவது சி லாஜிஸ்டிக்ஸ் சொல்கிறேன் நான், கடல் சார்ந்த வணிகத்தில் வந்து முன்னணியில் இருக்கக்கூடிய எல்லா தொழில் அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆஃபீஸ்லையும் குறைந்தது 2 மலையாளி இல்லாத வேலை செய்கிறாங்க. அவங்க ரொம்ப நீண்ட நெடு காலமாக தொழில் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ஒரு போர்ட்டுங்கிறது, போர்ட்டு டெவலப் பண்ணுறது, அதை ஹேண்டிலிங் பண்ணுறது, கார்கோ ஹேண்டிலிங் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ வந்து அவர்களுக்கு உரிய அந்த 20,000 கோடி 25,000 கோடி ரூபாய் பணம் வேணும், 1 லட்சம் கோடி 50,000 கோடி ரூபாய் வரைக்கும் பணம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கான நிதி இல்லைங்கும் போது ஒன்றிய அரசு செய்கிறேங்கிறான், செய்யும் போது செய்யுங்க தான் சொல்ல முடியும். அந்த போர்ட்டு வந்து அவங்க அதானி கொடுத்து என்ன பண்ண முடியும் அவங்களால?
ஒரு மாநிலத்துக்கு முதலீடு தேவைங்க.
அவங்கள பொறுத்த வரைக்கும்
அந்த முதலீடு எந்த தனியார் வந்தாலும் பிரச்சனை இல்லை அதுக்கு.
ஆ
ஆனால் ஒன்றிய அரசு பாஜக நான் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்குறேன், தனியார் மையத்துக்கு கொடுக்குறேன்னா செவப்பா குட்டையா கட்டையா சப்பவாயோட இருக்க இந்த இவனுக்கு தான் கொடுக்கணும்னு நீ சொல்லும்போது வேற என்ன செய்ய முடியும்?
ம்
இல்லை இல்லை இது வேணாம். ஒட்டுமொத்த ரயில்வே துறையும் அதானிக்கு modi வித்துறாருன்னு வச்சுக்கோ.
ம்
தமிழ்நாடு அரசோ அல்லது கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசோ எங்க மாநிலத்துக்குள்ள அதானி பேரில் ஓடக்கூடிய ரயில் ஓடக்கூடாது அப்படின்னு அறிவிச்சுட்டு மாட்டு வண்டியில போகணுமா?
ம் ம்.
என்ன சொல்ல வரீங்க? அதுல ஏதாவது லாஜிக் இருக்கா? இதைத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக ஊடகங்கள் மூலமாக கட்டமைக்க விரும்புறாங்க.
இல்லை, இருக்கிறதே ரெண்டே பேர் தான் தொழிலதிபர்கள் இந்தியாவில் இன்றைக்கி வந்து அம்பானியும் அதானியும் தான் இருக்காங்க. எல்லா பெருமையான தொழில்கள்லையும் நீங்கள் செயின் ஷாப்லேருந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லா தொழிலையும் அவங்க தான் கைப்பற்றுறாங்க. இப்போ சிமெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலும் அவங்க கைப்பற்றிட்டு இருக்காங்க. ரெண்டே வாய்ப்புகள் தான் இருக்குங்கும்போது ரெண்டு பேரும் குஜராத்திகளாக இருக்காங்க, ரெண்டு பேருமே மோடியினுடைய ஆதரவாளர்களாக இருக்காங்கும்போது நம்ம அவர்களை தவிர்த்து விட்டு எப்படி வாழ முடியும்?
இல்ல கேள்வி கேட்கிறேன்னா இதையெல்லாம் செய்யக்கூடிய ஆளை பத்தி நான் பேசவே மாட்டேன், நீ உன்னதான் நான் கேள்வி கேட்பேன்னு பேசுறாங்கன்னா இவங்களை நம்ம எதை எனக்கு என்னன்னா 2200 கோடி ரூபா ஒருத்தன் லஞ்சம் கொடுக்குறான்னா அப்ப அவன் அதில் அடிக்கிற காசுடைய கணக்கு என்ன?
நீ நீட்டுற விரலே ரெண்டு விரல் தான் நீட்டுற. ஆ ஆமாம், லஞ்சமே 2200 கோடினா இதில் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி லஞ்ச வழக்குகள் வந்து ரொம்ப கடுமையான சட்டத்துக்கு தான் வச்சு டீல் பண்ணுவாங்க. மற்ற வழக்குகள் மாதிரிலாம் அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் தப்பிக்க முடியாது. எனக்கு என்னமோ பைடன் போகிறேன் போகிறேன்னு சொல்லி எதுவும் சூனியம் வச்சு விட்டு போகிறாப்லையானுங்கிறது தெரியல. ஆனால் இந்த வழக்குலேருந்து இவங்க தப்பிக்கிறது காப்பாற்றுறதுலாம் ட்ரம்ப் வரும்போது தான் தெரிய வரும்.
vikatan நிறுவனம் வெளியிடக்கூடிய எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் விசிகவுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு ஒரு செய்தியை இவர்களாக போட்டு, முதல்ல கலந்து கொள்ளுகிறார்கள்னு ஊடகங்கள்ல இவனுங்களா சொன்னானுங்க, இப்போ கலந்து கொள்ளவில்லைன்னு இவனுங்களா புலம்புறானுங்க. இப்போ ஊடக புரோக்கர்கள் கஞ்சா சங்கருடைய நெட்வொர்க் மொத்தமும் களமிறங்கி ஏற்கனவே கலந்து கொள்ள
இருக்கானா இன்னும்?
இன்னும் இருக்கானா?
இருக்கான் இருக்கான், அவனுக்கு என்ன?
ம். ம்.
ஏற்கனவே கலந்து கொள்ள ஒப்புதல் கொடுத்திருந்த திருமாவளவன் விஜய் கலந்து கொள்வதால் தன்னுடைய முடிவை மறுபரிசீலனை செய்வதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ம்.
நீங்கள் இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரியான மேடைகளில் அவரோட ஏறுனீங்கன்னா அது கூட்டணிக்குள் குழப்பம் ஏற்படும் அப்படின்னு திமுக கேட்டுக்கொண்டது.
ம். ம்.
அதனால வந்து அவர் கலந்து கொள்ள போவதில்லை முடிவெடுத்திருக்காரு.
ம்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு தெரியுமா?
ம்.
ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் நாணயத்தை வெளியிடலாம், கூட்டணி கட்சிகள் நிராகரிக்கும் போது திமுக மட்டும் தேநீர் விருந்தில் ஆளுநரோடு பங்கேற்கலாம், மனோ தங்கராஜ் அமைச்சரவையிலிருந்து நீக்க, டேய் எதுக்கும் எதுக்கும் என்னடா சம்மந்தப்படுத்துற?
ம். ம். அதில் அவன் சொல்லியிருக்கேன் பாருங்க, சிறப்பாக பணியாற்றிய மனோ தங்கராஜ்.
ம் ம்
மனோ தங்கராஜ் பணியாற்றிய போது ஒரு நாளாவது அவரை பாராட்டி பேசியிருப்பிய என்ன?
பேசியிருப்பானே அவன். கேலோ இந்தியாவுக்கு modi யை அழைக்கலாம், ஆனால் வந்து சில வார்த்தைகளில் புதிதாக கட்சி தொடங்கியவர் சீண்டியதற்காக பொது அடையாளமான அம்பேத்கர் தொடர்பான விழாவை கூட்டணியை காரணம் காட்டி புறக்கணித்தால் கொண்ட கொள்கையிலும் எடுத்த முடிவிலும் திடமாக இருக்க முடியாதவரா திருமா என்கிற பேச்சு எழும் அப்படின்னு சொல்லுவது யாருன்னா கஞ்சா சங்கர் புரோக்கர் நெக்சஸ்.
ம். ம். ம்.
ஒரு விழா, அதை vikatan விழாவாக இவர்கள் காட்டுகிறார்களே தவிர விகடனுக்கு என்ன அம்பேத்கர் மேல வேர்த்து வடியுதா?
ம். ம்.
அது விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் நடத்தக்கூடிய விழா.
ஃபங்க்ஷன்.
விசிகா துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா நடத்துகிறார். அந்த விழாவில் விசிகா தலைவரே கலந்து கொள்ளவில்லை. அதுவும் அம்பேத்கர் தொடர்பான புத்தக வெளியீட்டு விழாவில் திருமாவளவனை விட்டுவிட்டு சினிமா நடிகரை வச்சு வெளியிட்டா அப்புறம் என்ன பண்றதே ஒரு முற்போக்கு முகம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம். ம்.
விசிகாவுக்குள்ள ரவிக்குமார் ஒரு பேராசிரியர், ரவிக்குமார் ஒரு எழுத்தாளர், ஆய்வாளர், பேராசிரியர், அவருக்கு ஒரு இமேஜ் இருக்கு.
அதாவது இவங்க ஒரு மாமா வேலை பார்க்குறாங்க. ம். ம்.
வன்னியரசு என்பவர் பல வருடங்களாக திருமாவளவனோடு தொடர்ச்சியாக பயணிப்பவர். சிந்தனை செல்வன் ஒரு எழுத்தாளர். இப்படியெல்லாம் இருக்கு. தங்களுக்கெல்லாம் அம்பேத்கரிய பின்னணி இருக்கிறது.
ம்.
இவர்களோடு அங்க போய் நான் மோதணும்னா எனக்கும் அப்படி ஒரு இமேஜ் வேணுங்கிறதுக்காக தான் அதை பண்றீங்க.
ம். பெர்ஃபார்மன்ஸு.
அதுல வந்து திருமாவளவனே கலந்து கொள்ளாம சினிமா நடிகரை வச்சு விட்டா அப்புறம் அது ஃபங்க்ஷனை நடத்துவதற்கான இதே இல்லாமல் போயிரும்ல.
ம்.
இது இந்த வருத்தத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது.
ம்.
ஆனால் இவ்வளவு வருத்தம் இருக்கிறது, வரவில்லை என்றால் அது எனக்கு அவமானம்னு நீங்க கருதுனீங்கன்னா எவ்வளவோ வெளிப்படையா உடைச்சு பேசுறீங்க, இதையும் பேச வேண்டியதானே.
ம். ஆமாம்.
அது என்ன கஞ்சா சங்கர் நெட்வொர்க்கை விட்டு கொள்கையில் திடமாக இருக்க முடியாதவரா திருமா?
ம். இல்லை, நீ இன்னைக்கு சொல்லிக்க தமிழ்நாட்டு
அது யாரு? அவனுங்களோட குரலா அது?
ம்.
உங்களுடைய குரல்.
குரல்.
உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தால் நீங்களே அதை வெளிப்படையா பேசலாம்.
ம்.
இந்த மாதிரி புரோக்கர்களை வைத்து
அதிகாரம் வேணும், கூட்டணி கட்சியை சீண்ட முடியுதுல்ல உன்னால, நீ ஓப்பனாக உடச்சி பேசிடு.
அப்ப என்ன செய்ய போகிறார் டாக்டர் திருமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்க பேசுங்க.
ம். ம்.
புரோக்கர்களை வைத்து சொந்த கட்சியுடைய தலைவரை இழிவுபடுத்தும் விதமாக அவருக்கு கொள்கை கற்பு நிரூபிக்க சொல்லி கேட்பதெல்லாம் வந்து என்ன கேனத்தான்.
ம்.
இதை வந்து நாம வெளியில இன்னொரு கட்சியிலிருந்து அதை பத்தி பேசுவத வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் அந்த கட்சியில் இருப்பவர்களுக்கு யோசனை வேண்டும். இது இவனுங்களுடைய குரலா?
ம்.
புரோக்கர்களுக்கு என்ன வேர்த்து விடுகிறது? இப்ப இதை சொல்லுவது யாரு அப்படிங்கெல்லாம் அவங்க தான் அதை யோசிச்சுக்கணும்.
ம்.
இன்னொரு புரோக்கர் ஒருத்தன் அந்த முட்டக்கண் மணியுடைய ஜூனியரா ஒருத்தன் வளர்ந்துட்டு வரான்ல, பெலிக்ஸிடம் பால் குடித்து ஊடகவியல் பயின்றவர், அவன் நேற்று ஒரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு.
கேப்ரியல். ம்.
அதாவது திமுக வந்து பாஜக எதிர்ப்பை தான் மட்டும்தான் செய்வதாக, ஆமா
இப்போ அவர் கருத்தாளர் ஆயிட்டார். கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார். கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு ஞானம் பெற்று இப்போ அவர் வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார், இறங்கிட்டார்.
போதனைகள் இறங்கிட்டாரு, மலை பிரசங்கங்கள் தான்.
ஆமாம் ஆமாம், மலை பிரசங்கள் தான்.
இவன் என்ன சொல்றான்னா, திமுக வந்துங்க பாஜக எதிர்ப்பை தான் மட்டுமே செய்வதாக ஊடகங்கள் மூலமாக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிருச்சுங்க.
ம்
இந்த பவுசு தாங்க edapadi க்கு இல்லை.
ம்
அதிமுக அதில் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருது, அவங்களால பண்ண முடியல.
ம்
ஆனால் அது திமுக வந்து பாஜகவையும் எதிர்க்காம பாஜகவோடையும் க்ளோஸ்ல இருக்கு.
ம்
ஆனால் வந்து எதிர்ப்பதாக சும்மா மக்களை ஏமாத்திட்டு இருக்குங்க.
ம்
இந்த இந்த நாடகத்தின் மூலமாக ஏமாற்றப்படுவதே வந்து தமிழ்நாட்டு மக்கள் தாங்க.
ம் ம்.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க அப்படின்னு ஒரு
ஆனா திமுகவோட ஸ்ட்ரென்த் என்னன்னா, பாஜகவை எதிர்க்காமலே பாஜகவை எதிர்க்கிற மாதிரியான ஒரு இமேஜ் அவங்க மெயின்டைன் பண்றாங்க. ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணும்போது தமிழ்நாட்டு மக்களையும் திமுக ஹாப்பியா வச்சுக்கிறாங்க, பாஜகவையும் அவங்க ஹாப்பியா வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த வேலையை வந்து ரொம்ப அருமையா பண்றாங்க. அதிமுகவுக்கு இந்த வேலையை பண்ண முடியல. அதிமுகவை பொறுத்தளவுல அவங்க எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. பட் திமுக என்ன பண்றாங்கன்னா, அவங்க மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்றாங்க, நல்ல ஒரு நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்றாங்க. நாங்க தான் பாஜகவுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்ற ஒரு நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்றாங்க. அட் the same time பாஜகவோடையும் அவங்க க்ளோஸா இருக்காங்க.
புரோக்கர் வாங்கி சாப்பிடலாம்ல நண்பா,
seeman சொல்ற மாதிரி தான். அவ ரொம்ப சிரமமா இருந்துச்சுன்னா
ஒரு முடிவெடு.
எடு.
ம்
திமுக பாஜகவை எதிர்க்கவில்லையாம், எதிர்ப்பதாக சொல்லி மக்களை ஏமாற்றுகிறதாம்.
ம் ம்
சரி, யார் தான் பாஜகவை தமிழ்நாட்டில் எதிர்க்கக்கூடிய கட்சி நீ சொல்லு.
ம். சொல்லு, நீ சொல்லு.
சரி, பாஜகவாவது திமுகவை எதிர்க்குதா இல்ல அதுவும் இல்லையா?
ம். இல்லையா?
முதல்ல பாஜக எதிர்ப்பு என்பது என்ன?
ம்
இந்துத்துவ அரசியலை, சனாதன அரசியலை தமிழ்நாட்டுடைய அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு நடத்த விடாமல் பாதுகாப்பது தான்.
ம்.
ஏன்னா ஒன்றியத்தில் ஆல்ரெடி அவங்க 15 வருஷமா ஆட்சியில் இருக்காங்க.
ஆமாம்,
அதனுடைய சூடு தமிழ்நாட்டு மக்கள் மீது படாமல் காப்பதுங்கிறது தான் பாஜகவை வரவிடாமல் தடுப்பது, பாஜக எதிர்ப்பு அரசியல் என்பது. இன்னைக்கு இஸ்லாமியர் ஒரு ஓட்டு போட்டா சுட்டுப்புடுவேன்னு எலெக்ஷன்ல பேசி மிரட்டி இருக்காங்க.
ஊப்பியில் மிரட்டி ரிட்டன் அனுப்புகிறாங்க. பார்க்குறோம், தம்பதியோடு வராரு, ஒய்ஃபோடு வராரு.
சமாஜ்வாடி கட்சி அந்த வீடியோவை எடுத்து போடுறாங்க.
பூத் ஸ்லிப்பை பிடுங்கிட்டு ஓடி போய் சுற்றுவேன்னு சொல்லி விரட்டி விட்றேன்.
அப்போ இன்றைக்கு இந்த வேலை வந்து தமிழ்நாட்டில் நடக்காமல் தடுப்பது என்பதுதான் பாஜகவை எதிர்ப்பது என்பது. மக்களை ஏமாற்றுறாங்க அப்படின்னா மக்கள் முட்டாள்கள் ஏமாறுகிறார்கள் என்று நீ சொல்லுவதாக வைத்துக்கொண்டால் விசிக, கம்யூனிஸ்டுகள், ஈவன் காங்கிரஸ் இவர்களெல்லாம் ஏன் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறார்கள்?
ம் ம்.
அவர்களையும் பாஜகவை காட்டி திமுக ஏமாத்துதா?
உனக்கு இருக்க அறிவு அவங்களுக்கு இல்லையே.
அவர்களுக்கு கிடையாதா?
ம்.
அவர்களையும் பாஜக பூச்சாண்டி வந்துரும் சொல்லி திமுக ஏமாத்திட்டு இருக்கா?
ஏமாத்தி வச்சிருக்கு.
அல்லது அவர்களோடு சேர்ந்து திமுகவோடு சேர்ந்து அவர்களும் மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வரையா?
ம் ம்
இதுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். சரி, இதையெல்லாம் சொல்லக்கூடிய இவன் யாருன்னு பார்த்தா நாம பாஜக எதிர்க்க மாட்டோமா பெலிக்ஸ்?
ம்.
நம்ம ரெண்டு பேர் பத்தாதா பெலிக்ஸ்?
ம்
நம்ம ரெண்டு பேரும் கழட்டிட்டு நின்னோம்னா பாஜக என்ன அமெரிக்காவா இருந்தாலும் திரும்பி ஓடிடாதா பெலிக்ஸ்?
ம்
இப்படியெல்லாம் பேசக்கூடிய புரோக்கர்களோடு சேர்ந்து சப் புரோக்கர் வேலை செய்யக்கூடிய நீ சொல்ற பாஜகவை யார் எதிர்க்கிறார்கள், எப்படி எதிர்க்கிறார்கள் கருத்தெல்லாம் இவனுங்க சொல்றாங்க.
ம் அதான்
சொல்லக்கூடிய யோக்கியமா இருந்தா கூட சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தி பேசலாம். நீ பொழைக்கிறதே வந்து சப் புரோக்கர் வேலை பார்த்துட்டு இருக்க.
அதான் இருக்கிறதுலே சுலபமான வேலை ஊடகவியல் தான். 4 நாள் பார்க்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க, டக்குன்னு வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க.
அதிமுகவிடம் பொறுக்கி தின்னும் கஞ்சா சங்கரிடம் இவன் பொறுக்கி திங்கிறான்.
ம்
இவனுங்களுக்கு ஒரு சொகுசு என்னன்னா, Edappadi யுடைய மேலழகு காலழகெல்லாம் புகழ வேண்டிய தேவை இவனுங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
ஏன்னா இதை இவனுங்களுடைய ஓனரான கஞ்சா சங்கரும் பெலிக்ஸும் பார்த்துக்குவானுங்க.
ஆமாம்,
இவனுங்க அவனுங்களுக்கு வாய் போட்டா போதும்.
போதும். ம்
அதனால இவனுங்களுக்கு ஒரு முற்போக்கு முகம் வந்துடுது. நான் edapadi பவுஸ் இல்லைன்னு கூட நான் சொல்லுவேனே, edapadi எக்ஸ்போஸ் ஆயிருச்சு, அதிமுக எக்ஸ்போஸ் ஆயிருச்சுன்னு கூட பேசுவேனே, மார்க்சியம் பேசுவேன், உலக அரசியல்லாம் நான் பேசிக்குவேன்.
ம் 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 அதான் பேசுவேன். அதற்காக வந்து திமுக ஒன்றும் பாஜகவை எதிர்க்குதுன்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க, அது உங்களை ஏமாத்துறாங்க.
கொள்கை அரசியல்ன்ற பேர்ல திமுகவுக்கு படித்த விவரமான மக்கள் வாக்களிக்காமல் தடுப்பதுன்றது தான் காலகாலமாக இங்க வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக அரசியல், ஊடக பிராத்தல்னு அதை திரும்ப திரும்ப சொல்வதற்கான காரணம் என்னன்னா, கடந்த காலங்களில் இதை செய்து படித்த அரசியலை நுட்பமாக கவனிக்கக்கூடிய ஆட்களையே திமுகவுக்கு எதிராக யோசிக்க வைத்து அந்த வெற்றி, அவங்க ஓட்டு போடாம இருந்தாங்கனாலே போதும், அதுவே அதிமுக வெற்றி பெறுவதற்கு போதுமானதாக இருக்கும் நடந்தது.
2011 பண்ண மாதிரி. அதான் 2011 அதான் நடந்தது.
அப்போ இதை செய்வது தான் இவர்களுடைய வேலை.
ம்
இன்றைக்கு வந்து அதை செய்ய முடியலைங்கிறத தான் வந்து திமுக நல்லா நேரேட்டிவ் செட் பண்ணுதுங்க. சரி, அது செட் பண்ணாமல் இருந்த காலத்தில் யார் பண்ணிட்டு இருந்தா?
ம் ம்
நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க, உங்க ஒப்பனுங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு உங்களை உங்க ஒப்பனை உங்க தாத்தனை வரைக்கும் திருப்பி நிற்கார வச்சு மிதிக்கிறாங்கிறதான் இவனுங்களால வந்து வேற என்ன செய்யறதுன்னு தெரியாம இப்படி புலம்ப வைத்திருக்கிறது.
தெரியல.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.